உலகமே இவரை வந்து மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் என்று அழைத்தாலும் இவருடைய உண்மையான பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா உப்பலப்பு ஸ்ரீனிவாஸ் அப்படிங்கிறது. ஆந்திராவை சேர்ந்தவர் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ். இதில் என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு சங்கதின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீனிவாசுக்கு மூன்று வயதாக இருக்கும் பொழுது மாண்டலினை கையில் எடுத்துட்டாராம். ஆனால் அவங்க அப்பா வந்து அலோவ் பண்ணல, படிப்பு கெட்டு போய்டும் அப்படின்னு. ஸ்கூல்லேருந்து வந்த கையோடையே அந்த மாண்டலினை தான் கையில் எடுப்பாராம், அதை வாசிப்பாராம். ஏதோ ரேடியோவில் ஏதோ அந்த மாண்டலின் ஓடுது போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாராம் அவங்க அப்பா. தூரேருந்து கேட்கும் பொழுது பார்த்தா இவர் வாசிச்சிட்டு இருப்பாராம். அப்பொழுது வயது அவருக்கு ஐந்து. ஸ்ரீனிவாசனுடைய அப்பா பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சத்யநாராயணா. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வித்வான் மாண்டலின் வாசிக்கிறதுல. அப்பா வாசிக்கிறத அப்படியே கேட்டு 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 பார்த்து பார்த்து அப்படியே அப்படி கற்றுக்கிட்டது தான் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் மாண்டலின் வாசிக்கிறதுக்கு. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படிம்பாங்க இல்லையா, அதை இமிட்டேட்டிவ் லேர்னிங் அப்படிம்பாங்க. அப்படி கற்றுக்கிட்டது தான் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் மாண்டலின் கற்றுக்கிறதுக்கு. இவருக்கு தம்பி ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் ராஜேஷ், சகோதரர். அவருக்கும் உப்பளப்பு ராஜேஷ் அப்படிங்கிறது அவருடைய பேர். ஆக ரெண்டு புதல்வர்கள் சத்யநாராயணவுக்கு. அவரும் கூட மாண்டலின் வித்வான் தான். ரெண்டு பேரும் ஓரளவு கற்று தேர்ந்த பிறகு கடுமையான போட்டி நிலவுமாம் வாசிக்கிறதில்ல. ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் என்ன தெரியுமா உங்களுக்கு? ராஜேஷ், அதாவது இவருடைய சகோதரர், இவரை விட நல்லா வாசிப்பாரா அப்போ அந்த காம்படிஷனில். தந்தை சத்யநாராயணா அதை வந்து இது இதை வச்சு ஒரு கமர்ஷியலாக மிகப்பெரிய சம்பாத்தியம்லாம் பண்ணலையா மாண்டலினை வச்சு. அதாவது ஸ்ரீனிவாசுக்கு கிடைத்த புகழ் வந்து அவங்க அப்பாவுக்கெல்லாம் கிடைக்கல, ஈவன் ராஜேஷுக்கு கூட கிடைக்கல. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு இந்த இசை விற்பனர்கள் சொல்வது, இவர் வந்து ஒரு சாதாரணமாக வாசிக்கிறது மட்டுமல்ல, அதை வச்சு வித்தைகள் காமிக்க காண்பிக்க ஆரம்பித்தார். யார்? மாண்டலின் ஸ்ரீனிவாஸ். எப்படி குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் வயலினில் வந்து மேஜிக்லாம் பண்ணாங்களோ அந்த மாதிரி மாண்டலினில் மிகப்பெரிய மேஜிக்லாம் பண்ணி காமிச்சிருக்கிறாரு கச்சேரிகளில், அதாவது சபா கச்சேரிகளில் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ். அது அலோபிள் ஒரு மேஜிக் அது. ஏன்னா கர்நாடிக் தியரியை வந்து கொஞ்சம் கூட மாற்றல அவர். மகான்கள் எழுதிய அந்த கீர்த்தனைகள் அத்தனை கீர்த்தனைகளையும் வாசிப்பார். நீங்கள் எந்த கீர்த்தனையும் சொன்னால் அதை உடனே வாசிக்கிறது அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் இல்லை தான். புதிதாக சில கீர்த்தனைகளை உற்பத்தி பண்ணினார். He produced himself. நிறைய நிறைய கீர்த்தனைகள் இவர் எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதியிருக்கிறாருன்னா மாண்டலின் வாசிக்கும் பொழுது அது வந்து திருப்பி டேப் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து திருப்பி ஒரு கீர்த்தனையாக மாற்றிருக்கிறாங்க மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் எழுதின சில நோட்டேஷன்ஸ் எல்லாம்.
அந்த சங்கதிகளுக்கு வந்து இவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இவருடைய குருநாதர் ருத்ரராஜு சுப்பராஜு. அவர் தான் குருநாதர். அதாவது ஸ்ரீனிவாசுக்கு மட்டும் அவர் குருநாதர் அப்படின்னு சொல்லி இவருடைய தகப்பனாருக்கும் அவர் தான் குருநாதர். அதுபோல் கிட்டாரிஸ்ட் ஒருத்தர், அவர் வாசு ராவ் அப்படின்னு இருந்தார். அவருக்கும் இசை கற்றுக் கொடுத்தது இந்த ருத்ரராஜ சுப்பராஜ் அப்படிங்கிற அந்த வித்வான் தான். அவர் தான் அந்த கீர்த்தனைகள், இவர் வந்து சபா கச்சேரிகளில் புதிதாக சில கீர்த்தனைகள் வாசிக்கும் பொழுது அதை நோட்ஸ் எடுத்து இது வந்து நீ எழுதின கீர்த்தனை அப்படின்னு ஸ்ரீனிவாஸ்டே காண்பிப்பாராம். இதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய குருநாதர் அதான் ருத்ரராஜ சுப்பராஜ் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து மேண்ட்லின் வாசிக்க தெரியாது. ஆனால் கர்நாடிக் தியரி அத்தனையும் அறிந்தவர். ருத்ரராஜ் அவர்கள் வந்து கர்நாடிக்கில் ரொம்ப சிறப்பாக இருந்தது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் யாருடைய ஸ்டூடெண்ட் அப்படின்னா செம்பை வைத்தியநாத பாகவதர். கூட்டி கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்பை வைத்தியநாத பாகவதரனுடைய சோர்ஸ் தான் மாண்டலின் ஸ்ரீனிவாசனுடைய அத்தனை திறமைகளும். மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் அப்படின்னு ஒன்று ஏதோ ஒரு பெரிய வயசானவர் அப்படின்னு கூட இந்த காலத்து இளைஞர்கள் நினைக்கலாம். இல்லை, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் பிறந்தார். ஆமாம், மேற்கு கோதாவரி ஆந்திர பிரதேசம் தான் இவருக்கு சொந்த ஊர். இவருக்கு இவருக்கு பிடித்த சப்ஜெக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸ், அதுலேயும் ஃபிசிக்ஸ் ரொம்ப பிடிக்குமா அவருக்கு படிக்கும் பொழுது. இவர் படித்த ஸ்கூலில் வந்து அந்த மியூசிக் காம்படிஷன்லாம் நடக்கும் பொழுது இசைக்கருவிகள் வாசிக்க வாசிக்க தெரிஞ்சவங்கெல்லாம் வாசிக்கும் பொழுது இவர் மேண்ட்லின் வாசிக்க சொல்லுவாங்களாம். அப்போ மறுத்துருவார் அவர், இல்லை நான் வீட்டில் தான் வாசிப்பேன் அப்படின்னு. சபா கச்சேரிகள் செல்லும் வரை இவர் வந்து ஒரு சின்ன காம்படிஷனில் கூட ஸ்கூலில் வாசித்தது கிடையாதான். மாண்ட்லின் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியை பற்றி ஒரு முக்கியமான செய்தியை நான் உங்களுக்கு சொல்லணும். கம்பிக்கருவி தான் இருந்தாலும் it's not numbered, I mean counted in one of the instruments in Carnatic theory. Carnatic கச்சேரி நடக்கும்போது நீங்கள் மாண்ட்லின்லாம் எழுபதுகளுக்கு முன்பு பார்க்க முடியாது. இவர் மாண்ட்லின் ஸ்ரீனிவாஸ் வந்த பிறகு தான் இதுக்கு ஒரு ரெகக்னிஷனே கிடைச்சிது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. அப்போ அது வரைக்கும் மாண்ட்லின் அப்படிங்கிறது எதில் தான் வாசித்தாங்கன்னா அது ஒரு வெஸ்டர்ன் தியரி, அது வெஸ்டர்ன் மியூசிக்கில் உள்ள ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அது ஊரறிய உலகறிய இது ஒரு கர்நாடக சங்கீதத்தையும் இதில் வந்து ரொம்ப பிரமாதமாக வாசிக்கலாம் என்று இவர் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கொடுத்தது எங்கன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் குடிவாடா, அது ஆந்திர பிரதேசத்தில் உள்ள குடிவாடா அப்படிங்கிற இடத்துல தான். அது ஒரு தியாகராஜ ஆராதனா, அங்கே தான் வாசிக்கிறாரு முதன் முதலில்.
வயலின், வீணை அதற்கு கிடைத்த வரவேற்பு மாண்டலினுக்கு பெருசாக கிடைக்கல. ஏன்னா ஒரு கிட்டார் ரேஞ்சில் இது போயிடுச்சு. இது வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சென்னையில் the music fine arts அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கான்சர்ட் கொடுக்குறாரு மாண்டலின் ஸ்ரீனிவாஸ். அது ஒரு டிசம்பர் சீசன் வேறு. மிகப்பெரிய நிபுணர்கள்லாம் வந்து வாசிக்கிற ஒரு கான்சர்ட் அது, அதாவது ஒரு விழா. அதில் ஒரு நாள் இவருக்கு ஒதுக்கப்படுகிறது. மாண்டலினில் வந்து கர்நாடிக் வாசிக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அது அட்வர்டைஸ்மெண்ட்டும் கூட. அப்பொழுது அந்த சீசனில் கலந்து கொண்ட அத்தனை கலைஞர்களும் மாண்டலின் ஸ்ரீனிவாசை அண்ணாந்து பார்க்கிறார்கள். இது என்ன ஒரு புதிய சப்தம், வியந்து பார்க்கின்றார்கள். மேற்கத்திய இசைக்கருவியை கர்நாடக இசையில் இத்தனை லாபகமாக வாசிக்க முடியுமா என்று. சொல்லப்போனால் ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய ஃபர்ஸ்ட் டெலிவரியே அங்கே தான், அன்றைய தேதியில் தான், நைன்டீன் எயிட்டி ஒன். மாண்டலின் என்பது கர்நாடக சங்கீதத்தின் ஒரு அங்கம் என்று ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கின்றது. இவர் அத்தனை சிறப்பாக அந்த மாண்டலின் வாசிச்சதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் ஒன்றுங்க. ஒரு வாசுராவ் அப்படின்னு ஒரு கிட்டாரிஸ்ட் இருந்தார்னு முன்னாடி சொன்னார் இல்லையா? அதாவது வாசுராவ் என்பவர் மாண்டலின் ஸ்ரீனிவாசனுடைய அப்பாவினுடைய ஃப்ரெண்டு. இவர் வா மாண்டலின் ஸ்ரீனிவாசனுடைய அப்பாவும் வாசுராவும் தான் அந்த அவரிடம் அந்த ருத்ரராஜு சுப்பராஜன் என்று சொன்னார் இல்லையா, அவரிடம் இசை கற்றுக்கொண்டவர்கள். அதாவது மாண்டலின் ஸ்ரீனிவாசனுடைய தகப்பனாரும் வாசுராவும். இந்த வாசுராவ் தான் இவரை டைரக்ட் பண்ணியிருக்கிறார். யாரை? மாண்டலின் ஸ்ரீனிவாசை டைரக்ட் பண்ணது, வெஸ்டர்ன் கற்றுக்க சொல்லி டிரைவ் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த வாசுராவ் தான். ஆக வாசுராவனுடைய அந்த ஹெல்ப் தான் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் வெஸ்டர்ன் கற்றுக்கொண்டதற்கு காரணம். வெஸ்டர்ன் கற்றுக்கொண்ட பிறகுதான் மாண்டலின் ஸ்ரீனிவாசால் கர்நாடக சங்கீதத்தில் இந்த அளவுக்கு வித்தை காட்ட முடிந்தது என்கின்றார்கள் இசை விற்பனர்கள். மாண்டலினுக்கு இணையான ஒரு தாளவாத்தியம் எது அப்படின்னு கண்டுபிடிக்க தபலாவா அல்லது மிருதங்கமா அல்லது தவிலா என்று குழம்பிக் கொண்டிருக்கும் வேளையில் இவர் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் என்ன செஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா, தவிலுடன் இணைந்து வாசித்தார். அது இன்னும் புகழ் பெற்றது. தவிலுக்கும் மாண்டலினுக்கும் என்ன சம்பந்தம் என்று பரிகாசம் செய்தவர்கள், அதாவது ஏளனம் செய்தவர்கள் நிறைய பேர் அந்த காலத்தில். மாண்டலினை கர்நாடக சங்கீதத்திற்கு கொண்டு வந்தால் அது மிருதங்கத்தை வைத்துத்தானே வாசிக்க வேண்டும் என்றெல்லாம் அப்பொழுது வாதிட்டார்கள். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தவில்லை மாண்டலின் ஸ்ரீனிவாஸ்.
தவிலுடன் இணைந்து மாண்டலின் வாசிக்கப்பட்டவுடன் ஒரு புதிய சுவை கிடைத்தது. அது இனிமையாகவும் இருந்தது.
ஏ கே பழனிவேல் தான்
மாண்டலின் ஸ்ரீனிவாசுடன் இணைந்து நிறைய கச்சேரிகளுக்கு தவில் வாசித்திருக்கின்றார்.
அவர் மட்டுமா என்ன? அடுத்து பாருங்கள், உலக புகழ்பெற்ற தபலிஸ்ட் ஜாகிர் ஹுசேன். தியாக பிரம்ம மகோத்சவ விழா களை கட்டியிருக்கின்றது அந்த காலத்தில், அதுவும் எண்பதுகளில் தொண்ணூறுகளில். எப்பேற்பட்ட மிகப்பெரிய வித்வானாக இருந்தாலும் சரி, தியாக பிரம்மத்திற்கு முன்பு ஒரு சாதாரண இசைக்கலைஞர்களாகத்தான் தங்களை காட்டிக்கொள்வார்கள்.
உலகளாவிய புகழடைந்தார் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ். இன்னும் சொல்லப்போனால் ஆசிய நாடுகளில் உள்ளவர்கள் ரசிப்பதை காட்டிலும் மேற்கத்திய இசைக்கலைஞர்கள் இவருடைய மாண்டலின் வாசிப்பை கண்டு திணறி போனார்கள். மாஸ்ட்ரோ என்ற பட்டமெல்லாம் அப்பொழுதே இவருக்கு கிடைத்துவிட்டது. அதில் ஒரு மேற்கத்திய இசைக்கலைஞர் இவரை பாராட்டிய வரிகள் மிகவும் ஆச்சரியமான ஒரு சங்கதி. அது அது என்னவென்றால், எப்படி Marie Curie, Beethoven, Isaac Newton இவர்களெல்லாம் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்களோ, பிறப்பிலிருந்து அந்த கலையை கற்றுக்கொண்டார்களோ, அதுபோல தான் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் மாண்டலின் வாசிப்பதில் என்றெல்லாம் புகழ்ந்தார்கள். மாண்டலின் என்கின்ற ஒரு இசைக்கருவிக்கு ஒரு புதிய பரிணாமத்தை கொண்டு வந்தவர் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் தான். இவர் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் என்பது சொன்னால்தான் அவருடன் ஒட்டி கொண்ட பெயர் அது மாண்டலின் என்பது பிரிக்கவே முடியவில்லை. இவருக்கு கிடைத்த விருதுகள் எண்ணற்றவை. அது எந்த விருதாக இருந்தாலும் இவருடைய திறமைக்கு முன்பு அது சாதாரணது என்கின்றார் மேற்கத்திய இசை வித்வான் ஜார்ஜ் ஹரிசன். மாண்டலின் என்றாலே அது ஸ்ரீனிவாஸ் தான், ஸ்ரீனிவாஸ் என்றாலே மாண்டலின். இப்பொழுது நான் ஸ்ரீ மாண்டலினை பார்த்தவுடன் நான் ஸ்ரீனிவாஸ் என்று தான் அழைக்கின்றேன் என்றெல்லாம் கூறினார் கூறினாராம். முன்பே நான் சொன்னேன், ராஜேஷ் இவருடைய தம்பி, அவருடைய சகோதரர் வந்து இவரையை காட்டிலும் காம்படிஷனில் போட்டிகள் எல்லாம் மிக அருமையாக வாசிப்பார் என்று. இருபத்தேழு ஆண்டுகள் இருவரும் சேர்ந்து தான் அந்த சபா கச்சேரிகளை நடத்தியிருக்கின்றார்கள். ஸ்ரீனிவாசனுடைய சகோதரர் ராஜேஷ் நிறைய உதவி செய்திருக்கின்றார் மாண்டலின் ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு. ஜெர்மனியில் நடந்த ஒரு கான்சர்ட், மிக அற்புதமான கான்சர்ட் அது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்ஸ்டோன் டு ஸ்ரீனிவாஸ் என்கின்றார்கள். அது ஜாஸ் வெஸ்டர்ன் கர்நாடிக் கலந்த கலவை. அது ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பதிவு என்கின்றார்கள். அந்த கான்சர்ட்டில் நடந்த அத்தனை இசைக்கருவிகள் வாசிப்பிலும் அந்த மாண்டலின் தான் ஜெயித்தது என்பது ஒரு முக்கிய செய்தி.
இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பது பத்து வாக்கில் ஜெர்மனியிலும் பிரான்சிலும் இவர் செய்த சாதனைகள் இன்று வரை யாராலும் முறியடிக்கப்படவில்லை. அந்த நாடுகளில் உள்ள மிகப்பெரிய ஜாம்பவான்களுடன் இவர் சேர்ந்து மாண்டலின் வாசித்தது, ஸ்ரீனிவாசுடன் சேர்ந்து நாங்களும் வாசித்தோம் என்று அவர்கள் பெருமைப்பட்டார்களாம். உலகமே வளைத்து கட்டி கொண்டாடிய ஸ்ரீனிவாசை, மாண்டலின் ஸ்ரீனிவாசை இந்திய அரசாங்கம் கொண்டாடியதா என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பத்மஸ்ரீ விருதளித்தது இந்திய அரசு இவருக்கு. அனைத்து இசைக்கலைஞர்களுக்கும் கொடுப்பது போல் தான் கொடுத்தது. அதுபோல் கலைமாமணி விருது அனைவரும் வாங்குகிறார்கள். அதுபோல தான் கலைமாமணி விருது கலைமாமணி விருதும் அவருக்கு வழங்கப்பட்டது. இந்தியன் மியூசிக்கல் அகாடமி ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு அவார்டு தந்தது. அத்தனை தான், மூன்று அல்லது நான்கு விருதுகள் தான் இந்திய அரசாங்கத்தால் இவர் பெற்றுள்ளார். ஆனால் உலகளவில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் இவர் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. இத்தனை பெருமை வாய்ந்த ஸ்ரீனிவாஸ் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது என்று முன்பே சொன்னோம். குறுகிய காலத்தில் ஒரு நாற்பத்தி ஐந்தாவது வயதிலேயே இவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார் என்பதுதான் மிக துக்ககரமான ஒரு செய்தி. ஒரு மனிதன் சாம்பலான பிறகுதான் அவனுடைய புகழ் வெளிவரும் என்பார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு ஸ்ரீனிவாஸ். இரண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த பூமியை விட்டு மறைந்தார் மாண்டில் ஸ்ரீனிவாஸ். ஆந்திராவில் பிறந்து சென்னைக்கு வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து புகழ்பெற்று உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய இசை மாமேதை நம்மையெல்லாம் விட்டு பிரிந்தாலும் அவருடைய அவர் அவர் வாசித்த அத்தனை ஸ்வரங்களும் அத்தனை கீர்த்தனைகளும் இன்றும் நம் காதில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. நன்றி நேயர்களே. மற்றொரு தருணத்தில் மற்றொரு ஜாம்பவானை பற்றி நாம் பிறகு ஒரு வீடியோவில் காண்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.